அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய இஸ்லாமியர்களே, இறை தூதர் முஹம்மது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணங்களை பற்றி பார்க்கும் வகையில், வயஅகுலு அலல் அர்தி வயஅதக்லு ஷாத்த, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரையில் அமர்ந்து உணவை உண்பவர்களாகவும் ஆட்டை மேய்த்து கொள்ளுபவர்களாகவும் இருந்தார்கள். மேலும் வயுஜீபு தாவத்துல் மம்லூக் அலல் ஹுப்ஸி ஷைர், ஒரு அடிமை வந்து கோதுமை ரொட்டியை வைத்து கொண்டு அழைத்தாலும் அவர்களின் விருந்தையும் ஏற்றுக்கொள்வார்கள் நாயகம். ஆக இவ்வாறு எளிமையாக வாழ்வது கடினம், இருந்தாலும் எளிமை குணம்தான் மக்களை நெருக்கமாக்கும். கடினமாக வாழ்வது எளிமை, இருந்தாலும் அந்த கடின குணம் என்பது மக்களை தூரமாக்கும். ஆகையால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று நற்குணத்தால் மக்களை வெல்பவர்களாக நம்மை அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.